மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்
SATKIN HOLIDAYS.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சாம் பிரதீபன். முதலில் இலங்கை செய்திகள். யாழ்ப்பாணத்தில் முன்னெடுக்கப்படும் சிங்கள வீட்டுத்திட்ட விவகாரம் தென்மராட்சி பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கடும் வாத பிரதிவாதங்கள். யாழ்ப்பாணத்தில் முன்னெடுக்கப்படும் சிங்கள வீட்டுத்திட்ட விவகாரம் தொடர்பில் தென்மராட்சி பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கடும் வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றுள்ளன. குறித்த வீடமைப்பு திட்டங்கள் தொடர்பாக ஆளும் தரப்பு பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் வழங்கிய விளக்கங்கள் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தால் சில குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்டிருந்தன. குறித்த கூட்டத்தில் கலந்து கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா, சிங்கள வீட்டுத் திட்டங்கள் தற்போது யாழில் வழங்கப்படுவதாகவும் அதனை நினைத்தபடி விற்பனை செய்வதாகவும் தமிழ் மக்கள் பலர் வீடுகளின்றி இன்றும் அலை கழிக்கப்படுவதாகவும் குற்றம் சுமத்தியிருந்தார். இதற்கு பதில் வழங்கிய இளங்குமரன், காணி உறுதிப்பத்திரம் வழங்கப்பட்ட பின்னர் அதனை விற்பனை செய்வதற்கான உரிமை அவர்களுக்கு இருக்கின்றது எனவும் இது தொடர்பில் சட்ட நடவடிக்கைக்குள் செல்வது சாத்தியமற்றது என்றும் சுட்டிக்காட்டியிருந்தார். இதன்போது குறுக்கிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தற்போதைய அரசாங்கத்தில் தமிழ் மக்களின் காணியை அபகரிக்க ஒரு வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. அதில் மூன்று மாதங்களுக்குள் காணிகள் தொடர்பில் உறுதிப்படுத்தப்படாவிடில் காணிகள் அரசுடைமையாக்கப்படும் என கூறப்பட்டது என்பதை சுட்டிக்காட்டினார். இதில் குறிப்பாக வெளிநாட்டில் புலம்பெயர்ந்திருக்கும் காணி உரிமையாளர்களில் தொண்ணூறு சதவீதமானோர் இலங்கை அரசின் அச்சுறுத்தலால் நாடு கடந்து சென்றவர்கள். அவ்வாறு இருக்கையில் போலியாக பல விடயங்களை கூறி சிங்கள குடியிருப்புகள் வருவதற்கு இந்த அரசாங்கம் தமிழ் மக்களின் காணியை அபகரிக்கிறது என்றும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்திருந்தார். குறிப்பாக இங்கு காலம் காலமாக உள்ளவர்களுக்கு வீடுகளை பெற்றுக் கொடுக்காது இருப்பது எவ்விதத்தில் நியாயம் மிக்கது? மகிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் வழங்கப்பட்ட காணிகள் வீட்டு திட்டங்களில் குடியிருப்பாளர்கள் இல்லாவிட்டால் அதனை பெற்று தமிழ் மக்களுக்கு வழங்குங்கள் என்றும் அவர் வலியுறுத்தியிருந்தார். இதன்போது கருத்து தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா, சாவகச்சேரி பிரதேச செயலக பிரிவில் ஐநூறுக்கும் அதிகமான மக்கள் வீடுகளின்றி இருக்கின்ற நிலையில் தற்போது இருநூற்றி ஐம்பது வீடுகள் சிங்கள மக்களுக்கு வழங்கப்படுகின்றமை ஏன் என்பதே தனது கேள்வி என்று தெரிவித்திருந்தார். பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்களுக்கு எந்தவித நிவாரணமும் வழங்கப்படாது, நீதி அமைச்சு அறிவிப்பு. புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் கொண்டுவரப்பட்டாலும் நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்களுக்கு எவ்வித நிவாரணமும் வழங்கப்படாது என்று நீதி அமைச்சு அறிவித்துள்ளது. எனினும் நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்து இதுவரை வழக்கு தாக்கல் செய்யப்படாதவர்களின் தகவல்கள் இருந்தால் அது குறித்து ஆராய்வதாகவும் நீதி அமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவித்துள்ளார்.
புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூலம் குறித்து கருத்து தெரிவித்த போதே அவர் இந்த விடயத்தினை தெரிவித்திருந்தார். அதற்கமைய புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூலம் குறித்து பொதுமக்கள், அரசியல் கட்சிகள் மற்றும் சிவில் அமைப்புகள் என பலதரப்பட்ட தரப்புகளும் தங்களுடைய கருத்துக்கள் மற்றும் யோசனைகளை முன்வைத்து வருகின்றனர். இந்த நிலையில் எதிர்வரும் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வரை இதற்கான கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் நீதி அமைச்சர் குறிப்பிட்டிருந்தார். அதற்கு பின்னர் சட்டவரைவு குழுவை கூட்டி அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்திருந்தார். இதனிடையே நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளவர்கள் வழக்கு விசாரணைகளின் கீழ் குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளனர்.
நாமல் ராஜபக்ஷவுக்கு இந்திய குடியரசு தின நிகழ்வில் வழங்கப்பட்ட பிரமாண்டமான வரவேற்பு ஆலோசனையில் அனுர அரசு.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா புதுடில்லிக்கு பயணம் மேற்கொண்டு ஒரு வருடத்தை கடந்துள்ள சூழலில் அந்த பயணத்தில் எட்டப்பட்ட இணக்கப்பாடுகள் ஆக்கப்பூர்வமாக நடைமுறைப்படுத்தும் தீர்மானங்கள் எதுவும் இன்னமும் இலங்கையில் எடுக்கப்படவில்லை. இரு நாடுகளுக்கிடையில் கேபிள் குழாய் அமைப்பு, திருகோணமலை எண்ணெய் குதங்கள் விவகாரத்தில் விரைவான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டமை உட்பட பல்வேறு வாக்குறுதிகள் குறித்த நகர்வுகள் ஆக்கப்பூர்வமானதாக இல்லை என்பதால் இந்தியா இலங்கை மீது சற்று அதிருப்தியில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இணக்கப்பாடான சூழலை அரசாங்கத்துடன் விரும்புவதை வெளிப்படுத்தும் நோக்கிலேயே டிட்வா புயல் ஏற்பட்ட தருணத்தில் பல்வேறு உதவிகளை இந்தியா இலங்கைக்கு வழங்கியிருந்தது. எனினும் இலங்கையின் நகர்வுகள் குறித்து ஓரளவு அதிருப்தியில் மோடி அரசாங்கம் இருப்பதால் தான் ஒடிசாவில் நடைபெற்ற குடியரசு தினத்தில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவுக்கு பிரமாண்டமான வரவேற்பை புதுடில்லி அளித்துள்ளதாக சர்வதேச அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். நாமல் ராஜபக்சவுக்கான வரவேற்பை சமகால அரசாங்கம் ஓர் எச்சரிக்கை மணியாக எடுக்க வேண்டும் என்பதே நாமல் ராஜபக்சவுக்கு வழங்கப்பட்ட பிரமாண்ட வரவேற்பின் ராஜதந்திர செய்தியாகும் என அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். நாமல் ராஜபக்சவுக்கு ஒடிசாவில் நடைபெற்ற குடியரசு தின நிகழ்வில் வழங்கப்பட்ட பிரமாண்டமான வரவேற்பு குறித்து அரசாங்கம் பல்வேறு ஆலோசனைகளை நடத்தியுள்ளதாகவும் தெரிய வருகின்றது.
கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பின் தொடர்ச்சியே கிவிலோயா நீர்த்தேக்க திட்டம், தமிழர் மரபுரிமை பேரவை கண்டனம்.
கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பின் தொடர்ச்சியே கிவிலோயா நீர்த்தேக்க திட்டம் என தமிழர் மரபுரிமை பேரவை இணைத் தலைவர் அருட்தந்தை லியோ ஆம்ஸ்ட்ரோங் கண்டனம் வெளியிட்டுள்ளார். தமிழர் மரபுரிமை பேரவை வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாவலி அதிகார சபையினால் வெளியிடப்பட்டிருக்கின்ற திட்ட அறிக்கையின்படி கிவிலோயா நீர்த்தேக்கமானது வவுனியா வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள தமிழர்களது பூர்வீக கிராமமான வெடிவைத்த கல்லு கிராமத்திற்கு அண்மையாக வடகிழக்கு திசையாக மகாவலி அதிகார சபையினால் அமைக்கப்படவுள்ள மிக பாரிய நீர்த்தேக்கமாகும். மகாவலி அதிகார சபை தனது திட்ட அறிக்கையில் வெளிப்படையாகவே இந்த நீர்த்தேக்கத்தின் பயனாளிகள் மூவாயிரத்தி இருநூற்றி மூன்று சிங்கள குடும்பங்கள் என தெரிவித்துள்ளது. முப்பத்தி ஏழு மீட்டர்கள் உயரமான அணையின் மூலம் உருவாக்கப்படவுள்ள இந்த நீர்த்தேக்கத்தின் எல்லைகள் தற்போது மகாவலி அதிகார சபையினால் வவுனியா வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் எல்லை கல்லிடப்பட்டு காட்டப்பட்டுள்ளன.
இதன்படி பாரம்பரிய தமிழ் கிராமங்களான வெடிவைத்த கல்லு, ஈச்சங்குளம், கூழாங்குளம், காட்டுப்பு ஸ்ரீவரசங்குளம், காஞ்சிபுரம் ஓட்டை போன்ற கிராமங்களில் நானூறு ஏக்கருக்கு மேற்பட்ட விவசாய மற்றும் குடியிருப்பு நிலங்கள் நீரினுள் மூழ்கும் நிலை காணப்படுகின்றது. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வர்த்தகமானி அறிவித்தல் மூலம் ஒதுக்கு காடாக அறிவிக்கப்பட்ட பெரிய கட்டிக்குளம் ஒதுக்கு காட்டில் நாலாயிரம் ஏக்கரும் இந்நீர்த்தேக்க திட்டத்தில் அமிழ்ந்து போவதுடன் வவுனியா வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவின் அடையாளப்படுத்தப்பட்டுள்ள நாற்பத்தி ஏழு தொல்லியல் பிரதேசங்களும் கிவில் ஓயாவினுள் மூழ்கி போகவுள்ளது என்பதனை மகாவலி அதிகார சபையின் திட்ட அறிக்கையின் மூலம் அறிந்து கொள்ள முடிகின்றது. இந்த நீர்த்தேக்கத்திற்கு மிக அண்மையாக உள்ள சைவ வழிபாட்டு இடமான வெடுக்குநாரிமலை பிரதேசத்தினை தொல்லியல் இடம் என கூறி தமிழ் மக்களின் வழிபாட்டினை தடை செய்யும் தொல்லியல் திணைக்களம் இந்த நாற்பத்தி ஏழு தொல்லியல் பிரதேசங்களினையும் கிவில் ஓயாவினுள் நீரினுள் மூழ்கி போவதற்கு தனது இசைவினை தெரிவித்துள்ளமை தமிழர் பூர்வீக நிலங்கள் அமைந்துள்ள இத்தொல்லியல் சின்னங்கள் தமிழர் மரபுரிமை சார்ந்தவையாக அமைந்திருப்பதனாலேயே என சந்தேகிக்க ஏதுவாய் இருக்கின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் கரைதுறைப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவின் கொக்கு தொடுவாய் மத்தி, கொக்கு தொடுவாய் வடக்கு, கொக்கு தொடுவாய் தெற்கு, கரநாட்டுக்கேணி ஆகிய கிராம அலுவலர் பிரிவுக்குரிய ஆமையன்குளம், உந்தராயன்குளம், அடையகர்த்தான், படுகாட்டுக்குளம், சாம்பன்குளம் போன்ற இரண்டாயிரம் ஏக்கர் வளமான விவசாய நிலங்கள் தமிழ் மக்களிடமிருந்து அபகரிக்கப்பட்டு சிங்கள மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. தற்போது கிவிலோயா திட்டத்தின் கீழ் இது மேலும் விஸ்தரிக்கப்பட்டு கொக்கு தொடுவாய் சூரிய நாட்டு பகுதியில் தமிழ் மக்களுக்கு மத்திய வகுப்பு திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஏக்கர் காணிகள் கிவிலோயா திட்டத்தில் உள்வாங்கப்பட்டு திட்ட வரைபடம் தயாரிக்கப்பட்டுள்ளது. திட்டமிடப்பட்ட நில அபகரிப்பையும் வடபகுதியின் இனப்பெரம்பல் கோலத்தினை மாற்றுவதனை இலக்காக கொண்டு காலத்திற்கு காலம் ஆட்சி பீடமேறும் அரசுகள் காய் நகர்த்தி வருவது வெளிப்படையாகவே அவதானிக்கப்படுகின்றது. இவை எல்லாவற்றினையும் மூடி மறைத்து மீன்பிடித்துறை அமைச்சர் சந்திரசேகரன் இது தொடர்பாக தமிழ் அரசியல்வாதிகள் கூறுவது பொய் என கூறியிருப்பதை தமிழர் மரபுரிமை பேரவை வன்மையாக கண்டிக்கின்றது. இலங்கை தீவில் நிலையான அபிவிருத்தி, சமாதானம், சமத்துவம், நல்லிணக்கம் ஏற்பட வேண்டுமாயின் இவ்வாறான திட்டமிட்ட இன அழிப்பினூடாக அதனை ஒருபோதும் அடைய முடியாது என்பதனை அரசுக்கு சுட்டி காட்டுகின்றோம். அதற்கு எதிராக தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக போராடுவார்கள் என்பதனையும் தெரிவித்துக் கொள்கிறோம் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முறையற்ற வகையில் வெளிநாடுகளுக்கு சென்றவர்கள் மீண்டும் தாயகம் திரும்ப இலகுவானதாக்கப்பட்ட வழிமுறை.
நாட்டில் நிலவிய உள்நாட்டு யுத்தத்தின் காரணமாக முறையற்ற வகையில் வெளிநாடுகளுக்கு சென்றவர்கள் மீண்டும் தாயகம் திரும்பும் போது எவ்வித இடையூறுகளுமின்றி நாட்டுக்குள் அனுமதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி தற்போதுள்ள குடிவரவு குடியகல்வு சட்டத்தின் சில நிபந்தனைகளை மாற்றுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அச்சட்டத்தில் உள்ள நிபந்தனைகளில் திருத்தம் மேற்கொள்வது தொடர்பில் சட்டமா அதிபரின் பரிந்துரைகள் கூறப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். சட்டமா அதிபரின் பரிந்துரைகளுக்கு அமைய உரிய சட்ட நடவடிக்கைகளை பின்பற்றி அவற்றை அமுல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் கூறியிருந்தார். இந்த விடயம் தொடர்பில் ஏற்கனவே அமைச்சரவைக்கு தெளிவுபடுத்தியுள்ளதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் சட்டத்தில் உள்ள நிபந்தனைகளில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு அதன் பின்னர் தாயகம் திரும்பும் இலங்கையர்களை எவ்வித இடையூறுகளுமின்றி நாட்டுக்குள் அனுமதிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். எவ்வாறாயினும் நாடு திரும்புவோர் போர்க்கால சூழலில் நாட்டிலிருந்து சென்று தாம் ஐக்கிய நாடுகள் சபையின் கண்காணிப்பின் கீழ் வசித்தமைக்கான சான்று பத்திரங்களை சமர்ப்பிப்பது கட்டாயமானது எனவும் அமைச்சர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இந்தியாவில் தங்கியுள்ள இலங்கையர்கள் தொடர்பில் அந்த நாட்டு அதிகாரிகளுடன் கலந்துரையாடல் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இதற்காக தாயகம் திரும்ப விரும்புவோரின் எண்ணிக்கை மற்றும் அவர்களின் தனிப்பட்ட தகவல்கள் கோரப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்திருந்தார். முன்னதாக இந்தியாவிலிருந்து தாயகம் திரும்பிய சிலர் வானூர்தி நிலைய அதிகாரால் அதிகாரிகளால் தடுத்து வைக்கப்பட்டு அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தன. இந்த நிலைப்பாட்டை ஏதிலிகளுக்கான ஐக்கிய நாடுகள் அமைப்பான யுஎன்எச்சிஆரும் ஆட்சேபித்திருந்தது. இந்த பின்னணியிலேயே குடிவரவு குடியகல்வு சட்டத்தில் உள்ள நிபந்தனைகளில் திருத்தங்களை மேற்கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சுட்டிக்காட்டியுள்ளார்.
இலங்கையர்களை குறித்து வெளிநாட்டில் இருந்து முன்னெடுக்கப்பட்ட மனித கடத்தல் நடவடிக்கை அம்பலம்.
மால்டாவில் வேலை வழங்குவதாக வாக்குறுதி அளித்து வெளிநாடுகள் நடத்தும் ஒரு பெரிய அளவிலான மனித கடத்தல் நடவடிக்கைகள் குறித்து தகவல் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துக்கு கிடைத்துள்ளது. துபாய் சுத்தா என்ற நபர் தனது தனிப்பட்ட சமூக ஊடக கணக்குகளில் காணொளிகளை வெளியிட்டு இந்த மோசடியை முன்னெடுத்துள்ளார். மேலும் அவருக்கு பணம் கொடுத்து ஏமாந்தவர்களிடமிருந்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இதன்படி பணியகம் தேவையான சட்ட நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது. மேலும் மோசடி செய்யப்பட்டவர்கள் யாராவது இருந்தால் விரைவில் முறைப்பாடு செய்யுமாறு பணியகம் கேட்டுக்கொள்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு இருபத்தி ஓராம் எண் கொண்ட இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியக சட்டத்தின்படி இலங்கைக்கு வெளியே வேலைவாய்ப்புக்காக ஆட்சேர்ப்பு விளம்பரம், பணம் சேகரிப்பு, தகவல் சேகரிப்பு மற்றும் கடவுச்சீட்டு பெறுவதற்கு உரிமம் பெற வேண்டும். மேலும் உரிமம் இல்லாமல் இதுபோன்ற செயல்களை செய்வது கடுமையான தண்டனைக்குரிய குற்றமாகும் என்று பணியகம் தெரிவித்துள்ளது. அமைச்சர் விஜித ஹேரத்தின் அறிவுறுத்தலின் பெயரில் இதுபோன்ற மனித கடத்தல்காரர்களை எதிர்த்து போராடுவதற்காக பணியகத்தில் ஒரு சிறப்பு காவல் பிரிவு நிறுவப்பட்டுள்ளது. மேலும் அந்த பிரிவுக்கு இதுபோன்ற ஏராளமான முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
Discover the magic of Sri Lanka with SATKINN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKINN Holidays. Book your unforgettable adventure today with SATKINN Holidays.
தேமுதிக திமுக கூட்டணி உறுதியாகிவிட்டதாக தகவல்.
தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கடந்த சில நாட்களாகவே ஜனவரியில் நல்ல முடிவு எடுப்போம் என்று கூறி வந்த நிலையில் தற்போது திமுகவுடன் கூட்டணி உறுதியாகிவிட்டதாக தகவல்கள் கசிகின்றன. ஆரம்பத்தில் இருபது தொகுதிகள் மற்றும் ஒரு ராஜ்யசபா சீட் என கேட்ட தேமுதிகவிற்கு திமுக தரப்பு எட்டு சட்டமன்ற தொகுதிகள் மற்றும் ஒரு ராஜ்யசபா சீட் வழங்க சம்மதம் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. டெல்லியில் ராகுல் காந்தியை சந்தித்துவிட்டு திரும்பிய கையோடு கனிமொழி எம்பி அவர்கள் பிரேமலதாவிடம் போனில் பேசியதுதான் இந்த டீலை ஓகே செய்ய முக்கிய காரணம் என்று சொல்லப்படுகிறது. யார் எந்த கூட்டணியில் இருக்கிறார்கள் என்றே தெரியவில்லை என்று நேற்று வரை கிண்டல் அடித்த பிரேமலதா வரும் மூன்றாம் தேதி தனது அதிகாரப்பூர்வ முடிவை அறிவிக்கப் போவதாக தெரிவித்துள்ளார். அதிமுக கூட்டணியில் ராஜ்யசபா சீட் தராத அதிருப்தியில் இருந்த தேமுதிக இப்போது ஆளுங்கட்சியுடன் கைகோர்க்க துணிந்திருப்பது அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. விஜயகாந்தின் பிறந்த மண்ணான மதுரையிலேயே இதற்கான பிள்ளையார் சுழி போடப்பட்டதாக தெரிகிறது.
காங்கிரஸ் கட்சி கூட்டணி தொடர்பில் திமுக எம்பி கனிமொழி கூறிய விளக்கம்.
திமுக தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு நெல்லை சந்திப்பில் உள்ள தனியார் விடுதியில் கூட்டம் நடத்தியது. குழு தலைவரும் திமுக துணை பொதுச் செயலாளருமான கனிமொழி எம்பி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பொதுமக்களின் கருத்துக்களை பெறும் நோக்கில் விரிவான விவாதங்கள் நடைபெற்றன. தமிழக மக்களின் எதிர்பார்ப்புகள், பிரச்சினைகள், தேவைகள் ஆகியவற்றை அறிக்கையில் இடம்பெறச் செய்யும் வகையில் இத்தகைய கருத்து கேட்பு கூட்டங்கள் தொடர்ந்து நடைபெற உள்ளன. திமுக கூட்டணிக்கு புதிய கட்சிகள் இணைய வாய்ப்புள்ளதாக கனிமொழி தெரிவித்திருந்தார். அது யார் என்பதை முதல்வர் தெரிவிப்பார் என்று அவர் கூறினார். காங்கிரஸ் கட்சியுடன் பல ஆண்டுகளாக தொடர்ந்து கூட்டணியில் இருப்பதை சுட்டிக்காட்டிய அவர், எங்களுக்குள் எந்த மோதல் போக்கும் இல்லை, உறவு சுமூகமாகவே உள்ளது என்று வலியுறுத்தினார். ராகுல் காந்தியுடனான பேச்சுவார்த்தை மிகவும் சுமூகமாக இருந்ததாகவும் கூட்டணியை மீண்டும் உறுதி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்றும் அவர் தெளிவுபடுத்தியிருந்தார். கருத்து கணிப்புகள் திமுக கூட்டணிக்கு சாதகமாகவே உள்ளன என தெரிவித்த கனிமொழி தனது நம்பிக்கையினை தெரிவித்திருந்தார். எந்த கருத்து கணிப்புகள் வந்தாலும் திமுக கூட்டணிக்கு சாதகமாகவே உள்ளன என்று அவர் கூறியிருந்தார். இது திமுகவின் தொடர் வெற்றிக்கு மக்கள் ஆதரவுக்கும் சான்றாக அமைந்துள்ளது என்று கூறினார் கனிமொழி. காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் காங்கிரசுக்கு தன்மானம் தான் முக்கியம் என்று பேசியது குறித்த கேள்விக்கு பதிலளித்த கனிமொழி, எல்லோருக்கும் தன்மானம் தான் முக்கியம், சுயமரியாதை என்பது அனைவருக்கும் பொதுவானது, தன்மானம் முக்கியமில்லை என்று யாரும் சொல்லப்போவது இல்லை என்று நாகரிகமாகவும் தெளிவாகவும் பதிலளித்திருந்தார். இதன் மூலம் கூட்டணி உறவில் எந்த பிரச்சனையும் இல்லை என்பதை மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்தியிருந்தார். ஒட்டுமொத்தமாக கனிமொழியின் இந்த பேச்சுக்கள் திமுக கூட்டணியின் வலிமையையும் உறுதியையும் மீண்டும் வெளிப்படுத்தியுள்ளன. புதிய கட்சிகள் இணைய வாய்ப்பு, காங்கிரசுடனான சுமூக உறவு, கருத்து கணிப்புகளின் முன்னிலை ஆகியவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணிக்கு பெரும் நம்பிக்கையை அளித்துள்ளன. மக்களின் கருத்துக்களை அறிக்கையில் இடம்பெறச் செய்யும் முயற்சி திமுகவின் மக்கள் நோக்கிய அணுகுமுறையை வெளிப்படுத்துகின்றது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
பிரித்தானியா சீனாவுடன் வர்த்தகம் செய்வது ஆபத்தானது, எச்சரிக்கும் டொனால்ட் ட்ரம்ப். சீனாவுடன் வர்த்தகம் செய்வது பிரித்தானியாவுக்கு மிகவும் ஆபத்தானது என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். பிரித்தானிய பிரதமர் ஸ்டாமர் தனது சீனாவுக்கான பயணத்தின் மூன்றாவது நாளில் ஷங்காயை சென்றடைந்துள்ள நிலையில் ட்ரம்ப் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். சீன ஜனாதிபதி சி ஜின்பிங்கை பிரித்தானிய பிரதமர் சந்தித்ததை அடுத்து பிரித்தானிய சீனா வர்த்தகம் மற்றும் முதலீட்டை அதிகரிக்கும் நோக்கில் பல ஒப்பந்தங்கள் அறிவிக்கப்பட்டன. இந்நிலையில் வியாழக்கிழமை நடைபெற்ற நிகழ்வொன்றில் கருத்து தெரிவித்த ட்ரம்ப் சீன ஜனாதிபதி சியை தனது நண்பர் என குறிப்பிட்டு அவரை நன்றாக அறிந்திருப்பதாகவும் கூறினார். இருப்பினும் சீனாவுடன் பிரித்தானியா வணிகம் செய்வது குறித்து அவர் கவலை வெளியிட்டிருந்தார். இதற்கு பதிலளித்த டவுனிங் ஸ்ட்ரீட் இந்த பயணம் மற்றும் அதன் நோக்கங்கள் குறித்து அமெரிக்காவுக்கு முன்கூட்டியே தகவல்கள் அளிக்கப்பட்டிருந்ததாக தெரிவித்திருந்தது. மேலும் ஏப்ரல் மாதத்தில் அமெரிக்க ஜனாதிபதி சீனாவுக்கு செல்லவிருந்தார் என்பதையும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதனிடையே சீனாவுடன் வணிகம் செய்வது கனடாவுக்கு இன்னும் ஆபத்தானது என்றும் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். சீனாவை தீர்வாக பார்க்க முடியாது எனவும் அவர் எச்சரித்துள்ளார். அண்மையில் கனடா பிரதமர் மார்க் கார்னி பெய்ஜிங்குக்கு சென்று சீனாவுடன் பொருளாதார ஒப்பந்தங்களை மேற்கொண்ட நிலையில் அவற்றை நடைமுறைப்படுத்தினால் கனடாவுக்கு வரி விதிக்கப்படும் என ட்ரம்ப் அச்சுறுத்தியும் இருந்தார். மற்றொரு பக்கம் சீனாவுடன் பிரித்தானியாவின் உறவு தற்போது நல்ல மற்றும் வலுவான நிலையில் இருப்பதாக ஸ்டாமர் தெரிவித்திருந்தார்.
பிரிட்டிஷ் குடிமக்களுக்கு சீனாவிற்குள் நுழைய விசா தேவையில்லை.
பிரிட்டிஷ் பிரதமர் கெய்ர் ஸ்டாமரின் சீனாவுக்கான அதிகாரப்பூர்வ விஜயத்தின் போது பிரிட்டிஷ் குடிமக்களுக்கு சீனாவுக்குள் விசா இல்லாத நுழைவை வழங்க சீன அரசாங்கம் ஒப்புக்கொண்டுள்ளது. சேவைத்துறையை விரிவுபடுத்துவதை நோக்கமாக கொண்ட இரு நாடுகளுக்கும் இடையிலான கூட்டாண்மை ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. முப்பது நாட்களுக்கும் குறைவான சீனாவுக்கு வருகை தரும் பிரிட்டிஷ் குடிமக்கள் இப்போது விசா இல்லாமல் நாட்டிற்குள் நுழைய அனுமதிக்கப்படுவார்கள். சீன அதிபர் ஜி ஜின்பிங் மற்றும் பிரிட்டிஷ் பிரதமர் கெய்ர் ஸ்டாமர் இடையே பெய்ஜிங்கில் நடந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு இந்த அறிவிப்பு வந்திருக்கிறது. இந்த நடவடிக்கையை பிரிட்டிஷ் வணிகத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்று பிரதமர் வர்ணித்ததோடு லண்டன் தனது சேவைத்துறையை மேலும் வலுப்படுத்த நம்புவதாகவும் கூறியிருந்தார். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். அத்தோடு மெய்வெளி ஆப்பையும் தரவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். நன்றி.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.